இப்போ நான் சொல்கிற இந்த பொண்ணுக்கு உடம்பு முழுக்க முடி இருக்கும். அதுக்கு காரணம் சிவன் தான். இது ஒரு உண்மை கதை, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இப்போ இருந்து கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அக்கமாதேவி அப்படின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்தா. அவள் ரொம்ப ஒரு அழகான பொண்ணு. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குனா சிவனை கல்யாணம் பண்ணும், தான் கணவராக நினச்சி வாழணும் அப்படின்னு இருந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை ஏகப்பட்ட பேர் பார்த்து பொண்ணு கேட்க வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு யாரையுமே கல்யாணம் பண்ணவே இல்லை. அப்படிதான் ஒரு நாள் அந்த நாட்டோட அரசனான கௌசிக மன்னன் அங்கே வராரு. வந்து பொண்ணு கேட்குறாரு. வேற வழியே இல்லாமல் அவரோ பெரிய மன்னன் வந்து பொண்ணு கேட்குறாருன்னு சொல்லி அவங்க வீட்டில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கொடுக்கும்பொழுது அந்த பொண்ணு ஒரு சின்ன நிபந்தனை விதிக்கிறா. என்னன்னா, என்னை கல்யாணம் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் என்னை தொடவே கூடாது, ஏன்னா என்னோட கணவர் சிவன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட கூட்டு போயிறாரு. அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருந்தால் அந்த பொண்ணை தினைக்குமே அந்த மன்னன் ரசிச்சிருந்தான். ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, அந்த பொண்ணு வீட்டில் தனியாக குளிச்சுட்டு இருக்கும்போது இந்த மன்னன் அந்த சைடு வரான். அந்த பொண்ணு குளிக்கிற அறைக்குள்ள எட்டி பார்க்குறான். அப்போ அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு போய் அந்த பொண்ணோட தவ சக்தியால் அந்த பொண்ணோட உடம்பு முழுக்க வெறும் முடி முளைச்சி அவரோட உடலை மறைச்சிருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச இடமும் கோயிலுமான ஸ்ரீசைலம் அர்ஜுனர் கோயிலுக்கு கீழே ஒரு நல்ல மலை இருக்குது. ஸோ அந்த மலையில் ஒரு குகையில் போய் தங்கியிருந்து கடைசி காலம் வரைக்கும் தவம் பண்ணி இறந்தே போயிட்டா.